வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு மிக்க நன்றி. மற்றும் நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், நமது அனைத்து வீடியோக்களையும் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாம் கூறும் அனைத்து விஷயங்களும் அனைவருக்கும் சென்றடைய நினைக்கிறோம். இன்றைக்கு நாம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ரிஷப ராசியோட வாழ்க்கை வரலாறும் அறிவியல் ரீதியான குணாதிசயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ரிஷப ராசிக்கான நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை வந்து இரண்டு மூன்று நாலாம் பாதங்கள். அதே மாதிரி ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நாலு இந்த பாதங்கள். அதே மாதிரி மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதம். இது வரைக்கும் இந்த நட்சத்திரத்தோட பாதங்கள் இதெல்லாமே வந்து இந்த ரிஷப ராசிக்குள்ள அடங்கும். இதற்கு அடுத்ததா இந்த ராசிக்கான அடிப்படையான தகவல்களை மட்டும் நம்ம பார்க்கலாம். இது என்ன அப்படின்னா, இதற்கு அடுத்து ராசியோட சின்னம் எல்லாருக்கும் பொதுவா தெரிஞ்சிருக்கும், காளை, அதாவது ஆங்கிலத்துல புல்லுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்கான அதிபதியான கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், ஆங்கிலத்துல வீனஸ். அதே மாதிரி பஞ்சபூத தத்துவத்தினோட அடிப்படையில இந்த ராசிக்கான மூல தத்துவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பூமி, அதாவது பிருத்வின்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்துல எர்த் எலிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்கான காலம் என்ன என்ன அப்படின்னா ஏப்ரல் இருபதுல இருந்து மே இருபது வரைக்கும் இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில இது எல்லாத்தையும் சொல்றாங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது எல்லாமும் ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில பொதுப்படியான இந்த ராசிக்கான தகவல்களை, இந்த ராசியில பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்றத நம்ம பார்க்க போறோம். எப்படி இருக்கும் அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு படியும், அதாவது ஒவ்வொரு காலகட்டமும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த ராசிக்கான முதன்மையான குணாதிசயங்கள்லாம் என்னென்னன்றதை மட்டும் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்ப்போம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இவர்களுக்கு வந்து ஒரு விதமான மனம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து நிலைத்த மனம். ஒரு முறை ஒரு விஷயத்துல வந்து முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவுல விடாப்புடியா அதுலயே நின்று அந்த விஷயத்த வந்து சாதிப்பாங்க, இல்ல அந்த விஷயத்திலே தான் இருப்பாங்க எதுனாலுமே அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில சொல்றாங்க.
அதே மாதிரி இவர்கள் வந்து பொறுமைசாலிகள். அதாவது எதுலையுமே எந்த விஷயத்துக்கும் வந்து டென்ஷன் பண்ணிக்காம அதை வந்து எப்படி டீல் பண்ணணுமோ அப்படி பொறுமையா டீல் பண்ணி சரியான நேரத்துல அந்த விஷயத்துக்கு வந்து சரியான விஷயத்த செயல்படுத்துவாங்க. அதே மாதிரி நம்பிக்கைக்குரியவர். எப்படின்னா, ஒரு விஷயத்த இவ இவங்க கிட்ட நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் வேற யார்கிட்டயும் வெளியே போகாது. அந்த அளவுக்கு உறுதியானவங்க, நம்பகமானவங்க, லாயல் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அந்த அளவுக்கு நம்பகமான நபராக இருப்பார்கள் இவர்கள். இவர்கள் வந்து சுக்கிர கிரகத்தோட ஆதிக்கத்துல பிறந்தவர்கள்னால இவங்க வந்து அழகு மற்றும் இன்பம் விரும்பும் இயல்பு இவர்கள்கிட்ட இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்துல இவர்கள் வந்து மிக பாதுகாப்பா இருக்கணும், பொருளாதாரத்துல நம்ம சிறந்து விளங்கணும் அப்படின்ற எண்ணம் உடையவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வெளியில பார்க்கறதுக்கு அமைதியா இருந்தாலும் உள்ள வந்து அவங்க எந்த விஷயத்த செய்யணுமோ அந்த விஷயத்துக்கு அவங்க எப்படியெல்லாம் தன்னை ரெடி பண்ணிக்கணுமோ அவங்க வந்து அதுக்காக தன்னை தயார்படுத்திக்கிட்டே இருப்பாங்க எப்பயுமே. அதே மாதிரி இவர்கள் வாழ்க்கையில எந்த விதமான மாற்றம் ஏற்பட்டாலும் அதை உடனே இவங்களால ஏத்துக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அதை ஏத்துக்கிறதுக்கான பக்குவத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா வருவாங்க. அதற்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். அடுத்ததா அறிவியல் விளக்கம். நரம்பியல் அடிப்படையில ரிஷப ராசிக்காரர்களுக்கு செரட்டோனின் மற்றும் ஆக்சிடோசின் ஆகிய அந்த இரு ஹார்மோன்களும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவையா இருக்கும். இதனால இவர்கள் வந்து ஒரு விஷயத்த முடிவெடுத்தாங்கன்னா அதுல இருந்து மாறவே மாட்டாங்க. அதே மாதிரி எப்பவுமே வந்து அவங்க வந்து செக்யூர்டா, அதாவது செக்யூர்டா இருக்கணும். அந்த பாதுகாப்பு உணர்வு வந்து அவங்களுக்கு நம்ம எப்பயுமே எந்த விஷயத்துலையும் எல்லா விஷயத்துலையும் நம்ம பாதுகாப்பாவே இருக்கணும் அப்படின்னு அந்த உணர்வு வந்து எப்பவுமே அவங்களுக்கு வந்து அது அவங்கள தேட வச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அதாவது உறவுகள்ல அவங்களுக்கு, அதாவது உறவுகள்னா இப்போ அவங்களுக்கு ரிலேஷனா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் இல்லை அவங்க அப்பா அம்மா இருந்தா யாருக்கு எல்லார்கிட்டயுமே வந்து ரொம்ப அதிகமான பாசமும் ஒரு அதிகமான இணக்கமும் அவங்க மேல வந்து அதிகமான அன்பும் வச்சிருக்கிறவங்க இவங்க. அதே மாதிரி நம்பிக்கை அவங்களுக்கு வந்து அதாவது நம்பிக்கைக்குரிய நபரா இருப்பாங்க இவர்கள். அதே மாதிரி இதனால இவர்களால எதிர்பாராத ஒரு மாற்றங்களை வந்து டக்குன்னு அவங்களால ஏத்துக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும்.
அதே மாதிரி குழந்தை பருவத்துல சிறு வயதுல இவர்கள் வந்து அமைதியான குழந்தையா இருப்பாங்க. அதே மாதிரி இவர்களுக்கு கலை மீதும் இசை மீதும் ஒரு ஈர்ப்பு இருக்கும். அதே மாதிரி இவர்களுக்கு பிடிச்ச விஷயங்க என்னவோ அதுல மட்டும்தான் இவங்க ஈடுபாடு காட்டுவாங்க. அதே மாதிரி உணவு பிரியர்களா இருப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தர் மேலேயும் மிக அன்பா இருப்பாங்க. அதே மாதிரி பள்ளியில நல்லா படிக்கிறவங்களா இருப்பாங்க இவங்க. அதே மாதிரி இவங்க வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இவங்ககிட்ட இவங்களுக்கு மனசு மட்டும் அமைதி நிலையில இருந்தா மட்டுமே தான் இவங்க படிப்புல இன்னும் நல்லா ஷைன் ஆக முடியும். அது மிக முக்கியம். அதே மாதிரி அவங்க பாட்டு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை படிச்சு முடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா முடிச்சிடுவாங்க. இவர்களுக்கு பிடித்தது பார்த்தீங்கன்னா கணிதம், கலை மற்றும் வணிகம் போன்ற பாடங்கள் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல சிறந்து விளங்குவாங்க. அதே மாதிரி யார்கிட்டயும் அந்த போட்டி மனம்ன்றது வந்து இவ இவர்கள்கிட்ட இருக்காது. அதே மாதிரி இளமை பருவம் எப்படி அப்படின்னா, இவங்க வந்து அதிகமா எல்லாத்துக்கும் ஆசைப்படாம என்ன இருக்கோ அதை வச்சுக்கிட்டு அந்த மனநிலையில இருந்தா போதும், அதை வந்து நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டா போதும் அப்படின்ற மாதிரியான மனநிலையில தான் இவங்க இருப்பாங்க. அதே மா அதே மாதிரி அதே மாதிரி இவர்களுக்கு நல்ல நண்பர்களும் இருப்பாங்க. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. இவர்கள் வந்து பாரம்பரியத்தின் மீது மிக அதிகமான நம்பிக்கை வச்சிருப்பாங்க. அதே மாதிரி தன்னோட பார்ட்னர் மேல ரொம்ப ஆழமான பாசம் வச்சிருப்பாங்க. அவர்களை வந்து மிக அதிகமா நம்புவாங்க. இதனால அவங்க கிட்ட வந்து பொசசிவ்னஸ் இருக்கும். அதே மாதிரி அவங்க பார்ட்னர் ஏதாவது இவங்களை ஏமாத்துற மாதிரி தெரிஞ்சதுன்னா அதை கொஞ்சம் கூட பொறுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க அவங்க மேல பாசம் அதிகமா வச்சிருப்பாங்க. அதே மாதிரி அவர்கள்கிட்ட இவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, அவங்க வந்து இவங்க கிட்ட உண்மையா இருக்கணும், நம்பிக்கையா இருக்கணும், பாசமா இருக்கணும். இதை தான் அவங்க முழுசா எதிர்பார்ப்பாங்க. மொத்தத்துல தன்னோட பார்ட்னர் மேலேயும் தன்னோட குடும்பத்து மேலேயும் ரொம்ப அதிகமான அன்பு வச்சு அந்த குடும்பத்துக்கு பாதுகாவலரா இருப்பாங்க இவங்க. வேலை மற்றும் தொழில். இவர்கள் வந்து மிக சிறந்த பணியாளர் பணியாளர்களா இருப்பாங்க. அதாவது இவங்க எந்த இடத்துல ஒர்க் பண்ணாலும் சரி, அந்த இடத்துல இவங்க தான் டாப்ல இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க வேலையில வந்து சின்சியரா இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க அவங்களுக்கு வந்து ஆர்வமான துறையில அவங்க இருந்தாங்கன்னா அதுல இவங்களை தவிர வேற யாருமே இல்லை, இவங்க தான் மாஸ்டர் அதுல. அந்த அளவுக்கு மிக சிறப்பா இவங்களுடைய வேலைகள் இருக்கும். அந்த அதே மாதிரி இவர்களுக்கான சிறந்த துறைகள் என்னென்ன அப்படின்னா விவசாயம், கட்டிடத்துறை, உணவு தொழில், அதே மாதிரி நிதி சேவைகள், அதே மாதிரி ஃபைன் ஆர்ட்ஸ், அதுக்கப்புறம் பேங்கிங். இது எல்லாமே வந்து இவங்க இந்த இதுலலாம் இவங்க வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து மிக சிறப்பாக அதில் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கான திறமையை காட்ட முடியும் காட்ட முடியும் அவங்களால. ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்து அடிப்படையில் இந்த துறைகள்லாம் இவங்க வேலை செய்தாங்க அப்படின்னா இவங்க வந்து சிறந்து விளங்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல இவங்க பொறுமையாக ஸ்லோவாக க்ரோத் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இருக்க இருக்க வந்து அப்படியே நல்ல முக்கியத்துவம் இவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க சின்சியராக அந்த இடத்துல வந்து ஸ்டெடியாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆவாங்க அவங்க அவர்களுடைய வேலையில். வேலையில் இருந்தாலும் சரி, தொழில் செய்தாலும் சரி, ஸ்டெடியாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆகிட்டே இருப்பாங்க. அறிவியல் ரீதியாக இவர்களுக்கு வந்து செரட்டோனின் வந்து ஸ்டெபிலிட்டியாக இருக்கிறதுனால இவங்க வந்து என்விரான்மெண்ட்டை வந்து ஸ்டெபிலிட்டியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க விரும்புவாங்க. அதே மாதிரி தெரியாத விஷயத்த தெரிஞ்சிக்காம நம்ம செய்யக்கூடாது அப்படின்றதுல வந்து மிக கவனமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க பிரெயின் வந்து அதாவது இந்த செரட்டோனின் வந்து அதை வந்து தவிர்த்துரும். அவங்க அந்த விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கிட்டு மட்டும்தான் அந்த செயலே செய்வாங்க. தெரியாம எந்த விஷயத்தையும் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. முழுசா அதை பத்தின ரிசர்ச் எல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் அதை பண்ணலாமா வேணாமான்னு முடிவு பண்ணிட்டு மட்டும்தான் அந்த விஷயத்துல முழுமையா இறங்கி செய்வாங்க. அதுல வெற்றியும் அடைவாங்க. அதே மாதிரி ஆரோக்கியம், ஆரோக்கிய ரீதியா இவர்களுக்கு வந்து பாதிக்கக்கூடிய உறுப்புகள் என்ன அப்படின்னா கழுத்து, அதாவது கழுத்துல என்னன்னா தைராய்டு, தைராய்டு பிரச்சனை இருக்கும் இவர்களுக்கு. அதே மாதிரி தொண்டை வீக்கம், அதே மாதிரி சளி இருக்கும் நிறைய அப்பப்போ. அதே மாதிரி இவர்கள் குரல்ல கூட சில கோளாறுகள் அப்பப்போ ஏற்படுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஆரோக்கிய கோளாறுகளா ஜோதிட அடிப்படையில சொல்றாங்க. அதே மாதிரி உடல் எடை கூட இவர்களுக்கு வந்து கூடும். ஏன்னா மெட்டபாலிசம் வந்து கம்மியாகிறதுனால இவர்களுக்கு உடல் எடை உடல் எடையும் கூடக்கூடிய கூடும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் தனக்குள்ள இவங்க இவர்கள் வந்து யோசித்து யோசித்து வந்து அதை வந்து ரொம்ப யோசிச்சு தனக்குள்ள வந்து ரொம்ப யோசிக்கிறதுனாலே அவங்களுக்கு இதனால மன அழுத்தம் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மன அழுத்தம் ஏற்பட்டாலும் அதுல இருந்து வெளியே வரக்கூடிய அந்த திறன் வந்து இவர்கள்ட்ட இருக்கும் இயற்கையாவே அப்படின்னு சொல்றாங்க. ஜோதிட சாஸ்திரின் அடிப்படையில சொல்றாங்க.
அதே மாதிரி பரிந்துரை என்ன அப்படின்னா, இவர்களோட த்ரோட்டு, அதாவது அந்த தைராய்டு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு எப்படி தங்களோட தொண்டையை பராமரி பராமரிச்சுக்க முடியுமோ அப்படி அதுக்கான இதெல்லாம் வந்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து அந்த த்ரோட்டை வந்து இவங்க பத்திரமா பார்த்துக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் உடற்பயிற்சி, அதே மாதிரி ஆழமான தூக்கம் மிக முக்கியம். அதே மாதிரி தூண்டுதல் உள்ள உணவுகளை வந்து தவிர்ப்பது நல்லது. இதெல்லாம் பரிந்துரை. அதே மாதிரி பொருளா பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படி அப்படின்னா இவர்கள்கிட்ட வந்து இயற்கையாகவே சேமிப்பு திறன் வந்து இருக்கும். அதே மாதிரி ஒரு பொருள் வாங்கும்போது அந்த தரத்தை பார்க்காம இவங்க வாக்க வாங்க மாட்டாங்க. அதாவது நல்ல பிராண்டடாக ஒரு நல்ல குவாலிட்டியான பொருளை பார்த்து பார்த்து வாங்குவாங்க. இது இயற்கையாகவே இவர்கள்கிட்ட இருக்கும். அதே மாதிரி இவர்களுக்கு வீடு, நிலம், சொத்துக்கள் வாங்குறதுல வந்து மிக ஆர்வம் காட்டுவாங்க. அதை வாங்கியும் தீருவாங்க அவங்களோட சேமிப்பு திறனாலேயே. அதே மாதிரி பணத்தை வந்து அவ்வளவு சீக்கிரமா வந்து செலவு செய்திட மாட்டாங்க. இந்த செலவு செய்தால் அது கரெக்டு தானான்றதை வந்து யோசித்து செயல் செயல்படுவாங்க பணம் செலவு பண்றத பண்றதுல. அதே மாதிரி எந்த விஷயத்துக்கு முதலீடு செய்தாலும் அது சரிதானான்றதை வந்து ரிசர்ச் பண்ணிட்டு தான் அதில் வந்து அவங்க முழுசா இறங்கி முதலீடு பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க சேமிப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கிறனால அந்த காசு செலவு பண்ணுறதை வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஸ்டெப்பையும் வந்து பார்த்து பார்த்து வச்சு செலவு பண்ணி அந்த சேமிப்பு எப்பயுமே வந்து சேமிப்பு அவர்கள்கிட்ட வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவங்க சிறப்பாக செயல்படுவாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து செய்வாங்க. அனாவசிய செலவு எப்பவுமே இவர்கள் வந்து செய்யவே மாட்டாங்க. இவர்களுக்கு எது சவால்களா இருக்கும் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் திடீர்னு மாறிடுச்சு அப்படின்னா அதை அதை வந்து உடனே அவங்களால அடாப்ட் பண்ண முடியாது. அதுக்காக யோசிப்பாங்க, அதுக்காக கொஞ்சம் அச்சம் அடைவாங்க. இது சவால்களா இருக்கும் இவர்களுக்கு அந்த மாற்றத்தை வந்து அடாப்ட் பண்றதுக்கு. அதே மாதிரி இவர்களுக்கு வந்து சிந்தனை வந்து மிக அதிகமா இருக்கும். இதனாலேயே இவர்கள் வந்து எதனா ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சா கூட அந்த சிந்தனையாலே அந்த செயலை வந்து செய்யறதுக்குனைய அந்த நேரம் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். அதனால அந்த சிந்தனை அந்த சிந்தனை அதிகமா இருக்கிறதுனால அந்த செயலை வந்து எப்படி செய்யறது எப்படி செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டே வந்து அவங்க வந்து செய்ய முடியாம சிரமப்படுவாங்க. இதெல்லாம் இவர்களுக்கு சவால்களா இருக்கும். அதே மாதிரி எல்லா விஷயத்திலையும் இவர்கள் வந்து அதிகமான பாதுகாப்பு, செக்யூரிட்டி, இது இந்த விஷயம் செய்தா இது நல்லா கரெக்டா இருக்குமா, செக்யூரிட்டியா இருக்குமா, இது பொதுவாகவே எல்லாருமே பார்ப்பாங்க. ஆனா இவர்கள் வந்து அதிகமா அதை பத்தி யோசிக்கிறதுனால சில விஷயத்த இவர்கள் வந்து தவற கூட விட விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்த பாதுகாப்பு தேடல் அதிகமா இருக்கிறது இருக்கிறதுனால இவர்கள் வந்து வாய்ப்புகளை தவற விடுவார்கள். இது எல்லாமே இவர்களுக்கு தனக்குத்தானே வந்து சவால்களா இருக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் அடிப்படையில சொல்றாங்க. அதே மாதிரி இவர்கள் வந்து பாசம் அதிகமா இருந்தா கூட அதை வெளிப்படுத்த கூட இவர்களுக்கு தெரியாதனால அதுவே பெரிய சவால்களா இருக்கும். இவர்களோட கூட இருக்கிறவங்களுக்கு அந்த பாசம் கூட இவர்கள் அதிகமா அவர்கள் மேல வச்சிருக்கிற அந்த பாசத்தை கூட அவர்களால புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா இவங்க பாசம் அதிகமா வச்சிருப்பாங்க, ஆனா அதை வெளிப்படுத்துறதுக்கு இவங்களுக்கு தெரியாது. இது எல்லாமே இவர்களுக்கு சவால்களா இருக்கு. அதே மாதிரி இவர்களுக்கு சிறப்பு பரிந்துரைகள் என்ன அப்படின்னா, இவர்கள் எண்ணம் வந்து ஃப்ளெக்சிபிளா மாத்திக்கினா இவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா ஷைன் ஆக முடியும். ஏன் அப்படின்னா இவங்க ஒரு விஷயத்த வந்து முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்துல இருந்து அவங்க வெளியே வரமாட்டாங்க. ஏன்னா அதுல அவங்க வந்து உறுதியா இருப்பாங்க. அதனால இவர்களோட எண்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம எடுக்கிற முடிவு சரிதானா அப்படின்றத யோசிச்சு அவங்க வந்து ஃப்ளெக்சிபிளா அந்த சூழலுக்கோ ஏத்த மாதிரி இது கரெக்டு தானா நம்ம எடுக்கிற முடிவுன்றத கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுத்தா அவர்களுக்கு வந்து மிக சரியா இருக்கும். அதே மாதிரி ரிஸ்க் எடுக்கிறதுக்கு யோசிக்கிறதுனால இவர்களுக்கு சில விஷயங்கள் வந்து கிடைக்காமலே போயிடும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதனால இவர்கள் வந்து ரிஸ்க் எடுப்பதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி செய்து சில விஷயத்த நம்ம இதை செய்யணும் செய்யலாமா வேணாமான்றதை யோசித்து அதுல வந்து ரிஸ்க் எடுக்கிறது சரிதானான்றதை கொஞ்சம் ஆலோசிச்சு அனலைஸ் பண்ணி அந்த விஷயத்த வந்து செயல்படுத்தினாங்கன்னா அந்த அவங்க நினைச்ச விஷயத்த வந்து தவற விடாம அவங்க வந்து அதுல வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்பா இருக்கும். அதே மாதிரி இவர்கள் அதிகமான பாசத்தை வச்சிருந்தாலும் அதை வெளிக்காட்ட தெரியாததுனால இவர்கள் கூட இருக்கிறவங்க இவர்களை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா அதை பிராக்டிஸ் பண்ணி இவங்க வந்து பாசத்தை வந்து தயங்காம அவர்கள் மேல இருக்கிற பாசத்தை உண்மையா அவங்க எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கன்றத வந்து காட்டுறதுக்கு இவங்க கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டா அவங்க அவங்களுடைய அந்த நட்பா இருந்தாலும் அவங்களுடைய துணைய துணையா இருந்தாலும் எல்லாரும் வந்து இவங்களை இன்னும் நல்லா புரிஞ்சிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கும் அவர்களுக்கும் உங்களுக்கும் சரி. அதே மாதிரி அதிகப்படியான யோசனை அதிகமா இருக்கிறதுனாலே இவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுது. அதனால இந்த மன அழுத்தத்துல இருந்து இவர்கள் வெளியே வர்றதுக்கு இவர்கள் வந்து தியானத்தெல்லாம் கொஞ்சம் கடைபிடித்தாங்க அப்படின்னா இவர்களுக்கு பிடிச்ச விஷயம், அதாவது மனசை அமைதியாக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். முக்கியமா தியானத்தை வந்து பண்ணா அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுபட்டு அந்த மன அழுத்தத்துல இருந்து விடுபட்டு இவர்கள் வந்து மனம் வந்து அமைதியான நிலைக்கு வரும்.
அதே மாதிரி இவர்களுக்கு வந்து இந்த த்ரோட் பிரச்சனை அதிகமாக இருக்கும், அதாவது தைராய்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வ வரும் அப்படின்றதுனால இவர்கள் வந்து எப்பயுமே அந்த பரிசோதனைகளை வந்து அப்பப்போ அதை எடுத்துக்கிட்டு அதை தவறாமல் எடுத்து அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த தைராய்டு பிரச்சனை, இந்த த்ரோட் பிரச்சனையெல்லாம் வராமல் வந்து அதுலேருந்து இவங்க அவங்க தன்னை வந்து காப்பாற்றிக்கலாம். பரிகாரம் ஸ்ரீ லக்ஷ்மி வழிபாடு, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை விரதம், அதே மாதிரி ஒரு மந்திரம் சொல்கிறோம். அது என்னன்னா வீனஸ் பீச் மந்திரா, அதாவது சுக்கிர பீஜ மந்திரம்னு சொல்லுவாங்க. இது மந்திரம் என்னன்னா ஓம் திராம் த்ரீம் திரௌம் சா சுக்ராய நமக. ஓம் திராம் த்ரீம் திரௌம் சா சுக்ராய நமக. ஓம் திராம் த்ரீம் திரௌம் சா சுக்ராய நமக. இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமைகளில் நூற்றி எட்டு முறை ஜபி ஜபிக்கணும். அதே மாதிரி இது எந்த நேரத்துலனா முக்கியமாக அந்த வெள்ளிக்கிழமையில இருக்கிற சுக்கிரஹோரையில ஜபிச்சா மிக சிறந்ததுன்னு சொல்றாங்க. அதுவும் காலையில. இந்த மந்திரத்துக்கான பயன் என்ன அப்படின்னா திருமண வாழ்க்கையில அதாவது நல்ல ஒரு பந்தம் இருக்கும், அதாவது திருமண வாழ்க்கை மேம்படும். அதே மாதிரி கலை, இசை, அழகு விஷயங்கள்லாம் வந்து இவர்களுக்கு இதனால ஈடுபாடு அதிகரிக்கும். அதே மாதிரி திருமண தாமதங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் சரியாகி உடனே திருமணம் நடக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி பண வரவு மற்றும் பொருளாதார வளம் வந்து கிடைக்கும் இந்த மந்திரம் ஜபிக்க ஜபிக்க அப்படின்றாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் சுக்கிரனோட ஆதிக்கத்துல இந்த ஜாதகம் வந்து, அதாவது இந்த ராசி வந்து சுக்கிரன் அதிபதியினால சுக்கிரனோட தாக்கத்தை சமநிலைப்படுத்திக்கலாம் இந்த மந்திரத்தினால அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில சொல்றாங்க. அதே மாதிரி எந்த ராசிக்காரர்கள்லாம் இவர்கள்கிட்ட இணக்கமா இருப்பாங்க அப்படின்னா கன்னி, மகரம், மீனம், கடகம். இத்துடன் இந்த வீடியோவை நம்ம முடி முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.